கொடி அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எனது இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இணையதளத்தில் பகிர்ந்து கொண்டோம்.
மற்றும் அனைத்து தமிழ் சமுதாய மக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்றைய தினம் கடந்த நான்கு வருடங்களாக கள்ளர் முன்னே
முன்னேற்ற சங்கத்தை வழி நடத்திய போல நமது சோழ பேரரசு கட்சியையும் வழிநடத்தி கொண்டு வருமாறு நமது சமுதாய சொந்தங்கள் அனைவரும். அடுத்தபடியாக நமது சோழ பேரரசு கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் திருச்சி சரவணதேவர் மலவராயர் சிறப்புரை ஆற்றுவதற்கு வருமாறு
இந்த கட்சியானது ஒரு சமுதாயத்துக்கு மட்டுமா மட்டுமல்லாது அனைத்து சமுதாயத்து மக்களுக்குமான ஒரு குரலாக ஓங்கி ஒலிக்கும். அதே போல சோழ பேரரசு கட்சி என்ற பெயரிலே புதிய கட்சியை நாங்கள் துவங்கியிருக்கின்றோம். கடந்த நான்கு வருடமாக கள்ளர் முன்னேற்ற சங்கம் என்ற பெயரிலே பதினோரு மாவட்டங்களில் பொறுப்பாளர்களோடு இயங்கி வந்த எங்களது சங்கத்தினை இன்று முதல் சோழ பேரரசு கட்சி என்ற பெயரிலே துவங்கி பொதுமக்கள் நலனுக்காகவும் மற்றும் எங்கள் சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காகவும் நாங்கள் அறிமுகம் செய்திருக்கிறோம். இது ஏன் ஏனென்று கேட்டால், கிட்டத்தட்ட இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகுது. இந்த எழுபத்தி எட்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா எங் எங்கள் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த எங்கள் சமுதாய உறவுகள் யாருக்கு வாக்களிக்கிறோம், ஏன் வாக்களிக்கிறோம், எதுக்காக வாக்களிக்கிறோன்னு கூட தெரியலை. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட சூழ்நிலைகளை போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒவ்வொரு சமுதாயத்துக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பறையர் சமுதாய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா குரல் கொடுப்பதற்காக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாங்க. அதே மாதிரி வன்னியர் சமுதாய மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி தேவேந்திர குல சமுதாய மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக அண்ணன் ஜான் பாண்டியன் மற்றும் மற்றும் கிருஷ்ணசாமி இவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள், தனியரசு அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த எங்கள் கள்ளர் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளாக எங்கள் சமுதாயத்துக்கு தனியாக ஒரு இயக்கமோ தனியாக ஒரு கட்சியோ எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இது பெரிய அளவில் யாரும் இது வரைக்கும் செயல்பட்டதும் கிடையாது, யாரும் எதுவும் பண்ணுறதும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக எம்எல்ஏவாக இருக்கட்டும், யாருமே பார்த்தீங்கன்னா சமுதாயத்துக்காக எங்கள் எங்களை நலன் கருதி எங்கள் மக்களோட நலன் கருதி சட்டமன்றத்திலேயோ எதுலேயுமே குரல் கொடுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் வலியுறுத்தி வருங்காலங்களில் இனி வரும் காலங்களில் எங்கள் சமுதாய இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர வேண்டும், அரசியல் பழக வேண்டும், அரசியல் அதிகாரத்தில் அமர வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடும், அது மட்டுமல்லாது அனைத்து தரப்பு அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து, அதாவது சாதிகளுக்கு அப்பாற்பட்டு சோழ பேரரசு என்றாலே சோழர்களை குறிக்கும், இன்றைக்கு வந்து சோழர்களோட வழி நடத்துகிற வழி வழியில் அனைத்து சமுதாய மக்களையும் ஒரு அரவணைத்து ஒரு ஒரு இயக்கமாக ஒரு கட்சியாக இ- இனிவரும் காலங்களில் ஒரு ஒற்றுமையான ஒரு பயணமாக மேற்கொள்வதற்காக இந்த கட்சியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் நாங்கள் ஏற்கனவே திட்டம் திட்டமிட்டதை போல நாங்கள் கடந்த நான்கு வருடமாக இதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் நாங்கள் கூட்டணி வச்சது கிடையாது, யாருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்ததும் கிடையாது. ஆனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக எங்களது மாநாடு நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் திட்டமிட்டிருக்க திட்டமிட்ட மாதிரி திருச்சியில் வந்து மாநாடு நடத்துறதுக்கு அஹ், முடிவுகள் எடுக்கப்பட்டு அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. மாநாட்டிற்கு பிறகு கண்டிப்பாக பொதுக்குழுவை கூட்டி எங்கள் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக நிச்சயமாக அறிவிப்போம்.